பாடல் 5. அல்லில் நேருமின் அதுதானும் என்று துவங்கும் வள்ளியூர் திருப்புகழ். வள்ளியூர் என்ற திருத்தலம் திருநெல்வேலிக்கு அருகில் உள்ளது. நல்ல ஒழுக்கத்துடன் வாழவும் எண்ணம் நிலை குலையாமல் இருக்கவும் மயில் வாகனனை வேண்டி நாளும் ஓத வேண்டிய திருப்புகழ் பாடல். வள்ளியூர் பெருமானே, இரவில் தோன்றும் மின்னல் நிலைக்கும் நேரம் கூட நிலைக்காத இந்த உடல் வெறும் மாயையைப் போன்றது. கல் நிறைந்த இந்த மாய வாழ்க்கை வழியில் கையாகிய என் ஒழுக்க நெறியும் அடியேனும் நிலை குலையலாமா? இங்கே கையென்றால் ஒழுக்க நிலை என்ற பொருள் உண்டு. தம் வீரத்தை சொல்லிக்கொண்டு எதிர்த்த பெரிய பெரிய சூரர்களெல்லாம் அழிய அவர்கள் ஊர் பாழ்பட வேலை செலுத்திய வேலாயுதனே, கொடி போன்ற வள்ளி தெய்வானை இருபுறமும் வீற்றிருக்க வள்ளியூரில் உறைகின்ற பெருமாளே, மாய வாழ்வில் ஒழுக்க நெறியை எனக்கு அருள்வீராக. அல்லில் நேருமின் அதுதானும். Valliyur Thiruppugazh, English translation. Valliyur is about 28 miles southeast of Tirunelveli. The meaning of the Thiruppugazh goes like this. Muruga, even the duration of the lightning at night is more than that of life, which is a myth. In such a stony and thorny path of the life, why should I and my character suffer? The bragging and strung asuras who confronted you in the battlefield were destroyed, and so were the towns. So powerful was your spear, with both your consort, Valli and Devayanai at your two sides. You reside in Valliyur, O the Great One.